சோசின ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரமும் நம்ம தேவனுடைய மகிமையை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கர்த்தர் மகிமைக்குரியவர், அதாவது ஒன்று போற்றப்படத்தக்கவர், துதிக்கத்தக்கவர் அப்படிங்கிற ஆங்கிள்லையும் அவரை பார்க்கணும். இன்னொன்று, அவரோட சேர முடியாது, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் செய்கிறவர். மோசே கேட்குறார், நான் உங்கள் மகிமையை பார்க்கணுங்கும்போது கர்த்தர் சொல்கிறாரு, என்னுடைய மகிமையை நீ பார்த்தேன்னா என் மகிமையை பார்த்தவன் ஒருவன் உயிரோடு இல்லை அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு, அதாவது அந்த பியூரிட்டி, அந்த நேச்சர் கூட கம்பேரிசனோ இல்லை நெருங்கவோ முடியாத அளவுக்கு ஒரு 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 மைட்டி பவருக்குள்ளவர் தான் நம்ம லார்ட். அதனால தான் அவருடைய மகிமையை எல்லாருக்கும் வெளியரங்கமாக்கணுங்கிறதுக்காகவே கர்த்தர் என்ன செய்கிறாரு, அவர் சாயலாகவும் அவர் ரூபத்தின்படியும் மனுஷங்களாக நம்மளை படைக்கிறார். நீங்கள் ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் நீங்கள் படைப்புகளை பற்றி சொல்லும்போது கர்த்தர் இது மனுஷனை தன்னுடைய சாயலாக படைத்தார்னு பார்க்குறோம். ஏன் அப்படி படைக்கணும்? மித்த எதையும் தன் சாயலாக படைக்காம மனுஷனை மட்டும் ஏன் தன் சாயலாக படைக்கணும் அப்படின்னா, தன்னை காணக்கூடாத மனுஷன் தான் நான் படைத்த இந்த மனுஷன் மூலமாக மனுஷன் என்னை பார்க்கணும் அப்படின்னா கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் அந்த உருவாக்கத்தில் மனுஷனுக்குன்னு ஒரு பிரத்யேகமான ஒரு இடத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அப்போ கர்த்தர் நம்மளை ஏன் இப்படி படைச்சி நம்மளை ஒரு பாதையில் நடத்துகிறார், உலக மனிதர்களுக்கும் நமக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, பலரால பிரயாணிக்க முடியாத ஒரு பாதையில கர்த்தர் நம்மளை பிரயாணிக்க வைக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை கூட நீங்க பார்த்தீங்கன்னா, யாருமே கடவாத, யாருமே நடவாத ஒரு வனாந்திரத்துல தேவன் அவர்களை நடத்தினார்னு பார்க்குறோம். நீங்கள் எரேமியா இரண்டாவது அதிகாரம் முழுக்க வாசிச்சிங்கன்னா அவர் எவ்வளவு வல்லமையாக அந்த ஜனங்களை நடத்தினார், வனாந்திரம்னா என்ன அப்படிங்கிற எக்ஸ்பிளனேஷனும் டெஃபினேஷனும் அதில் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல தன்னுடைய பிள்ளைகளை நடத்தி, இப்படிப்பட்ட இடத்துல கூட ஒரு ஜனங்கள் உயிரோடு இருந்து பிழைத்து ஒரு கானான் தேசத்திற்கு போக முடியும்னா அவர்கள் தேவன் எப்படிப்பட்ட தேவன்னு அந்த ஜனங்கள் மூலமாக தான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத உலகுக்கு தேவன் பிரஸ்தாபப்படுத்தினார். ஏன் நமக்கு மட்டும் இந்த பாடு, நமக்கு மட்டும் இந்த வலி? இப்போ இந்த பாடுகள் வழியா போகிற யாரையோ கர்த்தர் நம்ம வாழ்க்கையில நியமித்து இவங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ததை நம் வாழ்க்கையிலும் செய்வார், இவங்களால முடியுது நம்மளால முடியாதா அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தை கொடுத்து நம் தேவனாகிய கர்த்தரின் மூலமாக அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள. இப்போ நம்ம எல்லாருமே ஒரு சர்ச்சுக்கு போகிறோம் இல்லையா? அந்த சர்ச்சு ஊழியருடைய நீங்கள் சாட்சியை நீங்கள் கேட்டிங்கன்னா நம்மலாம் பரவாயில்லங்கிற அளவுக்கு அவர் சாட்சி ரொம்ப கடினமான பாதையில் போனதாக இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பாதையில் கர்த்தர் அவரை நடத்தி இத்தனை ஒரு உயரத்திற்கு கொண்டு வருவாரானால் ஏன் பிரச்சனையும் கர்த்தருக்கு ஒரு ஒன்றுமே இல்லை, அவரால் முடியும் அப்படின்ட்டு அவரை இந்த பிரச்சனைகளின் நடுவிலும் துதிக்க வைக்கிறதற்கு கர்த்தர் ஒரு மனுஷனை, தன் சாயலான ஒருவரை பயன்படுத்துகிறார்.
இப்போ நாம் கூட போகிற பாதை அப்படித்தான். இன்னைக்கு நம்ம பார்க்குற பிரச்சனையோடைய அந்த ஆழம் நமக்கு ரொம்ப வலிய வேதனையை கொடுக்கறதா இருக்கலாம். ஆனால் இந்த பாதையில் நடந்து நம்ம ஜெயம் எடுக்கும்போது நம்ம யாரோ ஒருவருக்கு அது பிரயோஜனமாகவும் அதனால தன் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஒருவருக்கு கர்த்தரை பற்றுகிற விசுவாசத்தின் மூலமாக புது ஜீவனை கொடுக்கிறதற்காக கர்த்தர் நம்மளை பயன்படுத்துகிறதற்காக இந்த பாதையில நம்மளை நடத்தலாம். அப்போ இப்படிப்பட்ட தேவனுக்கு மகிமையை தருகிற காரியத்துல நம்ம மூலமாக அந்த மகிமையை கொண்டு வருகிறதற்காக தான் கர்த்தர் இப்படி பண்ணுகிறார். நான் உன்னில் மகிமைப்படுவேன் அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்கு எரேமியால, எசாயால. அப்போ இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? ஓ மூலமாக தான் நான் மகிமைப்படுவேன். நீங்க வந்து தாவீது ராஜாவை பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்கிறவருங்கிற சிந்தனை நமக்கு நிறைய நாள் வந்து வந்ததை விட எப்படி வந்து ஒரு ராஜாவா இருந்து 3 வேளையும் கர்த்தரை துதிச்சாரு, எப்படி அத்தனை ஷெடியூலையும் கர்த்தருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு, எப்படி அவ்வளோ ஒரு கீழ்ப்படிதலோடு இருந்தார். ஆயன் அப்புறம் வந்து ராஜான்னு மாறினதுக்கு அப்புறமாகவும் ஒரு மனுஷனை தனக்கு ஒரு ஒரு இருப்பிடமாக தேவனாகிய இயேசு கிறிஸ்து எப்படி பிறந்தார், தாவீதின் குமாரனே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தாவீதுக்கு அப்படிப்பட்ட ஒரு உயர்வை வந்து தேவன் கொடுத்தாரு அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம்னா அவருடைய லைஃபையே தேவன் தன்னுடைய மகிமைக்கென்று பயன்படுத்துகிறார். நீங்க மோசே வந்து கர்த்தர்கிட்ட கேட்கிறார், நான் உங்களை யாருன்னு போய் சொல்லட்டும் அப்படிங்கும்போது நான் ஈசாக்கின் தேவன், நான் ஆபிரகாமின் தேவன், நான் யாக்கோபின் தேவன் சொல்லுகிறார். அப்போ அவங்களுக்கெல்லாம் நான் தேவனாக இருந்தேன். அப்போ அவங்க லைஃபெல்லாம் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டதுனால அவங்க லைஃப்ல இவ்வளோ பெரிய காரியத்தை செய்த தேவன் நமக்கு தேவனாக இருக்கிறார். அப்போ நம்ம லைஃப்ல எவ்வளோ பெரிய காரியங்களை செய்வாருன்னு ஒரு மனுஷன் மூலமாக தான் யார் என்பதையும் தன்னை காணக்கூடியவர்கள், அதாவது தன்னை சேருகிற, தன்னை பற்றி கொள்கிற, தன்னை விசுவாசிக்கிறவர்கள் வாழ்க்கையை எப்படி உருவாக்க முடியும்னு கர்த்தர் நம்மளை பயன்படுத்துகிறார். அது தேவனுடைய மகிமையை எல்லாருக்கும் பறைசாற்றுகிற ஒரு சாட்சியின் வாழ்க்கையாக மாறுகிறது. அப்போ நாம இன்னைக்கு நம்ம போற கசப்பான வருத்தமான பாதைகள்ல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, என் மூலமாக தேவன் மகிமைப்பட போகிறார். ஏசாயா 49:3, நான் உன்னில் மகிமைப்படுவேன். அதை தான் நம்ம நினச்சி பார்த்துக்கணும். என்னுடைய பிரச்சனை, என்னுடைய வலி, என்னுடைய போராட்டம், இதன் மூலமாக தேவனை நான் மகிமைப்படுத்த போகிறேன். தேவனை காணாத ஒருவர் வாழ்க்கைக்கு தேவனை காட்டி அவர் எப்படிப்பட்டவருங்கிறத அவங்க மூலமாக, அவங்க துதிக்கிறதன் மூலமாக கர்த்தரை நான் புகழ்ச்சிக்கு உள்ளாக்க போகிறேன் அப்படின்ட்டு நம்ம பாதையை குறித்ததான வழிகளை கொஞ்சம் நம்ம அதை தாங்கி கொள்ளவும் அதை பொறுத்து கொள்ளவும் அது நன்மைக்கு அப்படின்னு நம்ம சிந்திச்சு மனசுல சந்தோஷப்பட்டு கொள்ளவும் தேவனுக்கு மகிமையை செலுத்த இது பிரயோஜனமாக இருக்குதேன்னு நம்ம மனசுல அந்த ஒரு சிந்தனையை மட்டும் நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா என் மூலமாக தேவன் மகிமைப்பட போகிறார். நான் உன்னில் மகிமைப்படுவேன். God bless you.